அதாவது ஒரு விக்கிரகத்தை வச்சுன்னு நாம் பூஜை பண்றோம் அப்படின்னா அந்த விக்கிரகம் பின்னமாகி விட்டது அதாவது ஏதோ ஒரு பார்ட்டு உடஞ்சிருத்தோ கை உடஞ்சிருத்தோ இல்லை கால் உடைஞ்சிருத்தோ இல்லை அத ஏதோ ஒரு விரிசல் விட்டுருத்தோ இது மாதிரி ஆனால் என்ன பண்றது அப்படின்னா பொதுவா பின்னமான சிலைகளை வச்சுட்டு பூஜை பண்ணக்கூடாது அதே ஏதோ ஒரு கோல கோவில்லையோ ஏதோ ஒரு புது இடத்துல போய் கொண்டு அதை வச்சுடணும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லும் ஆனா இந்த சால கிராமத்துக்கு ஒரு விசேஷம் இருக்கு கண்டிதா வாபி அப்படின்னு சாஸ்திரம் மட்டும் கிராம நித்தியம் வாசம் பண்றார் பகவான் பரமாத்மா கோபாலன் நாராயணன் சால கிராம சிலையில அப்படிங்கிறதுனால இந்த சால கிராமம் உடைந்தே போய்விட்டாலும் நூறு பாகமாக சுக்குநூறாக அது உடஞ்சு போட்ட போய்விட்டாலும் அதை வைத்து பூஜை பூஜை செய்யலாம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது சால கிராம சில பின்னமானா அதுக்கு எந்த தோஷமும் இல்லை அதை அவசியம் வச்சுண்டு அதுலயும் பகவானை ஆராதனம் பண்ணலாம்னு சாஸ்திரம்